Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் தான் சீமான், சீமான் தான் நாம் தமிழர். மொத்த நிர்வாகிகளும் உணர்ந்த தருணம் இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே ஒரு கட்சி அப்படின்னா அது அமைப்பு ரீதியாக, கட்டமைப்பு ரீதியாக, வார்டு, தொகுதி, மாவட்டம், மண்டலம், மாநிலம் அப்படின்ட்டு ஒரு பெரிய கிளை பரப்பி இருந்தாதான் ஒரு கட்சிக்கான இலக்கணமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு வரையறை உண்டு. அப்பேற்பட்ட திமுகவே தொடக்க காலத்துல அண்ணா முதற்கொண்டு பல்வேறு தம்பி தங்கைகளால கட்டப்பட்டதுதான். அனைவருக்குமே ஓரளவு முக்கியத்துவம் உண்டு. அப்படிதான் ஒவ்வொரு கட்சிகளுமே கட்டியமைக்கப்பட்டுச்சு. ஆனா திமுக இருந்து அதிமுக பிரிந்ததுல இருந்து ஒரு தனி மனிதர் கையில கட்சி அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத விடயமா மாறிடுச்சு. சொல்ல போனா ஜெயலலிதா அவர்கள் காலத்துல அதிமுக எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒருவேளை கட்சியை இந்த மாதிரி வச்சுக்கிட்டாதான் தொடர்ந்து ஆட்சியில இருக்க முடியுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமே பலருக்கும் தோணும். ஆனா திமுக அதுக்கு கொஞ்சம் விதிவிலக்கா இருக்கும். கருணாநிதி அவருக்கு அடுத்து பல குறுநில மன்னர்கள் அப்படின்ட்டு கட்சி பறந்துபட்டு இருக்கும். சோ ஒரு கட்சிக்கான இலக்கணம் அப்படிங்கிறது இப்போதைய சூழல்ல இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதே கிடையாது. சொல்ல போனா ஒரு கட்சி வெற்றியை நோக்கி போகுது அப்படின்னா அது எந்த மாதிரினாலும் இருந்து கொள்ளலாம். அவர்களுடைய அந்த கொள்கை கோட்பாடுல அவர்கள் உறுதியா இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு கட்டத்துக்கு இப்போதைய அரசியல் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு. சோ நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை கட்சிக்குள்ள ஜனநாயகம் இருக்கு, ஜனநாயகம் இல்ல, கட்சியில சீமான் மட்டும்தான் சொல்றது சட்டமா, இல்ல சீமானை சுத்தி இருக்கிறவர்கள் மட்டும் வைக்கிறது தான் சட்டமா, பிற நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் இருக்குதா இல்லையா, அவர்களை சீமான் தாண்டோடித்தனமா வெளியேற்றுறாரா, இல்ல கட்சியில ஒரு சில ஜனநாயக குரல்களை அவர் கேட்டு முடிவெடுக்கிறாரா அப்படின்ட்டு பல்வேறு விதமான வாதங்கள் பிரதிவாதங்கள் வைக்கப்பட்டாலும் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி முழுக்க முழுக்க தமிழ் தேசிய கருத்திலின் ஒரு முகமாக சுழன்று கொண்டு இருக்கு. ஆனா அந்த கட்சி அப்படிங்கிறது சீமான் அப்படிங்கிற ஒருவரால் மட்டும்தான் இயங்குது. சீமான் தான் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி தான் சீமான் அப்படிங்கிறத அனைத்து பொறுப்பாளர்களுமே இன்றைய தினம் உணர்ந்திருப்பாங்க அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. அந்த அளவுக்கு கட்சியில் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக கோல் ஒன்றி இருந்த ஒரு பெண் ஆளுமை காளியம்மாள் அவர்கள் இஷ்டம் இருந்தா கட்சியில இருக்கலாம், இல்ல அவர்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கட்சி விட்டு போகலாங்கிற ரேஞ்சில சீமான் அவர்கள் சொன்னது அப்படிங்கிறது அனைத்து நிர்வாகிகளுக்குமான ஒரு எச்சரிக்கையா தான் பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தெரிந்தோ தெரியாமலோ முழுக்க முழுக்க சீமான் அவர்களுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அங்க அவர் வைக்கிறது தான் சட்டம் அப்படிங்கிறது ஒரு எழுதப்படாத விதி. சோ கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுமே சீமான் அவர்களுக்கு கட்டுப்பட்டு இருந்தா மட்டும்தான் கட்சியில் நீடிக்க முடியும் அப்படிங்கறத சீமான் அவர்கள் ஒவ்வொரு முறையுமே நிரூபித்துட்டு வர்றாரு. அது இன்றைய தினம் மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. சோ அதை உணர்ந்தவர்கள் மட்டும்தான் இனி நாம் தமிழர் கட்சியில பயணிக்க முடியும் அப்படிங்கிறதையும் சீமான் அவர்கள் உறுதிப்படுத்திட்டாரு. தமிழ் தேசியம் அப்படிங்கிற கருத்தியலோடு பயணிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி சீமான் அப்படிங்கிற ஒற்றை நபரோட வழிகாட்டுதல் மற்றும் அவரோட விருப்பப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறதும் தெள்ள தெளிவாகவே தெரியுது. சோ இதை ஏற்றுக்கொள்பவர்கள் தமிழ் தேசிய தளத்துல இருந்தாலும் இல்லைனாலும் நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்பாங்க. இல்ல ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் வேறு கட்சி, அவர்களுக்கு ஏத்த மாதிரியான கட்சியில பயணிப்பவர்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல. நன்றி, வணக்கம்.